ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, விஜய்ல one more new serial. So இந்த அப்டேட் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் ஸ்டார் டெலி தமிழ் அவங்க பேஜ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க ஃபர்ஸ்ட்டாக. ஸோ என்ன அப்படின்னா, விஜய்ல நியூ சீரியல் ஒன்று வருது. அது வந்துட்டு ஒரு அஃபிஷியல் ரீமேக் ஆஃப் ஒரு தெலுங்கு serial. So back to back நிறைய நியூ சீரியல்ஸ் வந்து விஜய்ல கியூல இருக்கு இல்லையா? ஸோ நம்மளே இப்போ பூங்காற்று திரும்பவுடைய ப்ரொமோக்காகவே நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் விகடன் ஒரு சீரியல் சொல்லியிருக்காங்க, குளோபல் வில்லேஜஸ் ஒரு சீரியல் சொல்லியிருக்காங்க, வீனஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் ஒரு சீரியல் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அடுத்தபடியாக ஒரு லிஸ்ட்டில் மகுவோ ஆஹ், ஓ மகுவோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்கு சீரியல் இப்போ வந்து கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சீரியல் எப்படி அப்படின்னா, ஒரு மாமியார் மருமகள் பேஸ் பண்ணினா ஒரு ஸ்டோரி. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்ஸ் தேர்ட்டியில் நல்லாவே போயிட்டு இருக்காங்க டிஆர்பி வைஸ். சாரி சரி ஸோ இந்த சீரியலை தமிழில் ரீமேக் பண்ணுறதா வந்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேஜ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷம், இன்னொரு சீரியல் வந்து வருது. கண்டிப்பாக இது எனக்கு தெரிஞ்சு அஹ், விஜயில நான் பிரைம் டைமில் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சீரியல் பற்றின ப்ரொடக்ஷன் ஹவுஸோ அதர் டீடைல்ஸ் எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஸோ இந்த அப்டேட் கிடைச்ச உடனே மேபி நான் இங்கே இருக்கிற ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ட்டு போய் விசாரிச்சேன். அதாவது ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இல்லையா, வீனஸ் அண்ட் ஜிவி. ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு இது மாதிரி இது உங்களுடைய சீரியலா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை எங்களோட ப்ராஜெக்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ இது சம்திங் வேற ஏதோ ஒரு pro- ஒரு ப்ரொடக்ஷன் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இன்னும் பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ இருக்காங்க. ஸோ மேபி அவங்க ப்ரொடியூஸ் பண்ணலாம், இல்லை ஏதாச்சும் நியூ ப்ரொடக்ஷன்ஸ் எதுவும் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ எனிவே ஒரு நியூ சீரியல் ஓ மகுவோ ஓ மகுவோ அதனுடைய ரீமேக் வந்து வருது. ஒரு மாமியார் மருமகள் பேஸ் பண்ணின ஒரு ஸ்டோரி. இது என்னப்பா மறுபடியும் இதே ஸ்டோரி கொண்டு வரீங்களே அப்படின்னா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆடியன்ஸ் கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நிறைய ஹை வோல்டேஜ் ட்ராக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஏன்னா நான் கூட ரொம்ப நாளாக இந்த ஒரு சீரியலுடைய ரீமேக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, தெலுங்குல வந்துட்டு சின்னி அப்படின்னு ஒரு சீரியல் ஓடிட்டு இருக்கும். செவன் ஓ கிளாக் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது ரொம்பவே எமோஷனலாக ரொம்ப கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கும். ஸோ அதை மேபி அவங்க ரீமேக் பண்ணாங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பம். ஸோ சேனல் என்ன பண்ணுறாங்கிறத பார்ப்போம். ஏன்னா அந்த ஒரு ஸ்லாட்டில் அவங்க நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த சின்ன குழந்தை எமோஷனலாக வர இருக்கா, கண்டிப்பாக நம்ம விஜயில ப்ரைம் டைம்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இன்னுமே நல்லா ரீச் ஆகும். பட் நமக்கு தெரியுது, சேனலுக்கு தெரியணுமே அப்படிங்கிறதா. ஸோ நானுமே ஒரு சில ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லாம் கூட சொல்லியிருக்கேன், இதை பற்றி நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த ஸ்டோரி கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் let see let see அப்படின்னு போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ பார்ப்போம், வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதா. ஸோ பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.